திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று ஐம்பத்து ஆறு, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி தொன்னூற்று ஒன்பது. ஞானம் என்பது பற்றி எம்பிரான் திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே அருளியிருக்கின்றார். அதோடு சன்மார்க்கம் என்ற இந்த ஞானபாதத்தை பற்றியும் ஒரு அதிகாரம் வைத்து அருளியிருக்கின்றார். ஞானத்தின் மிக்க அறநெறி நாட்டில்லை, ஞானத்தின் மிக்க சமயமும் நன்று அன்று, ஞானத்தின் மிக்க அவை நன்முத்தி நல்காவாம், ஞானத்தின் மிக்கார் நரரின் மிக்காரே. ஞானத்திற்கு மேலான ஒரு அறநெறி இந்த உலகத்தில் இல்லை. அப்படி ஞானத்திற்கும் மேலான ஒரு அறநெறி இருப்பதாக கருதும் சமயம் ஏதாவது இருக்கின்றது என்றால் அது நல்ல சமயம் ஆகாது. ஞானத்தினை தவிர்த்த மற்ற எந்த சாதனங்களும் முடிநிலை முக்தியை தரமாட்டா. எனவே ஞானத்தில் சிறந்தவர்களே மக்களுள் சிறந்தவர்கள் ஆவார்கள். மேலே சரியை, கிரியை, யோகம் இவற்றின் சிறப்புகளையெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த சரியை, கிரியை, யோகம் இவையெல்லாம் முக்திக்கு நேரே சாதனம் ஆகாது. சரியை, கிரியை, யோகம் இவையெல்லாம் ஞானம் அடைவதற்குரிய தகுதியை ஆன்மாவுக்கு கொடுக்கின்ற நெறிகள். ஞானம் ஒன்றுதான் முக்திக்கு நேரே சாதனமாக இருப்பது. முக்திக்கு நேர் வாசலாக இருப்பது ஞானம் மட்டும்தான். எனவே ஞானம் ஒன்றே முக்திக்கு நேர் சாதனம் என்பது பெறப்படுகின்றது. ஞானத்தால் வீடு என்றே நான்மறைகள் புராணம் நல்ல ஆகமம் சொல்ல அல்லவாம் எனும் ஊனத்தார் என் கடவர் அஞ்ஞானத்தால் உறுவதுதான் பந்தம், உயர் மெஞ்ஞானம்தான் ஆனத்தால் அது போவது அலர் கதிர் முன் இருள் போல் அஞ்ஞானம் விட பந்தம் அரும் முக்தி ஆகும் என்று சிவஞான சித்தியார் வலியுறுத்துகின்றது. இந்த ஞானம் என்பது மெய் உணர்வு. பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணராது மெய்ப்பொருளை உணர்தல். இது பதிபசுபாசம் என்னும் முப்பொருள்களின் இயல்பை அளவைகளாலும் பொருந்துமாற்றானும் நன்கு சிந்தித்து தெளிதலே உளது ஆகும். இதனையே வடமொழியில் தத்துவ ஞானம் என்று சொல்வார்கள். இந்த மெய் உணர்வு என்பது சிவஞானமே என்பதையும் சித்தியார் அருளுகின்றது. ஈனத்தார் ஞானங்கள் அல்லா ஞானம், இறைவன் அடி ஞானமே ஞானம் என்பார் என்று கூறி முடிக்கின்றது. உண்டி சொருக்குதல், கொல்லாமை, புலால் உண்ணாமை, ஐம்பொறி அடக்கல், உயிர்கள் மாட்டு இரக்கம் முதலியவை பொது அறங்கள். நித்திய நைமித்திக கன்மங்களாகிய சிறப்பு அறங்கள். இந்த பொது தர்மமும் சரி, சிறப்பு தர்மமும் சரி, ஞானத்தை உணருகின்ற பக்குவத்தை உண்டாக்குவனவே தவிர அவை தாமே ஞானமாய் நின்று முக்தியை கொடுக்காது. எனவே ஞானத்தை தவிர்த்து வேறு எந்த சாதனத்தாலும் முக்தி உண்டு என்று சொல்கின்ற சமயங்கள் ஆரம்ப நிலை சமயங்களாகவே இருத்தல் கூடும். ஞானம் இன்றியும் முக்தி உண்டு என்று கூறுபவர்கள் சமணர்களும் பௌத்தர்களும் ஆகிய இந்த அவைதிகர்கள். வைதிகர்களில் மீமாம்சகர்கள் அவர்களும் கூட இதே கருத்தை உடையவர்கள். விரதமே பரமாக வேதியரும் சரதமாகவே சாத்திரம் காட்டினர் என்று இவர்களை ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகள் திருவாசகத்திலே அடையாளம் காட்டுகின்றார். எனவே ஞானத்தால் மட்டுமே முக்தி, உயிர்கள் அந்த ஞானத்தை நோக்கியே சாதனைகள் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகின்றது. அந்த ஞானத்தை அடைகின்ற இறைவன் குரு வடிவாக வந்து உபதேசிக்கும் போது இறைவன் உபதேசிக்கின்றதை உணர்த்துகின்றதை உணருகின்ற பக்குவத்தை கொடுப்பவைகள்தான் மேலே சொன்ன சரியை கிரியை யோகங்கள். ஓசை முதலிய புலன் வகைகளும் அவற்றை பொறிகளின் வழி சென்று பற்றுகின்ற மனமும் பின்பு அந்த மனம் பொதுப்பட பற்றி ஐயுற்றதை ஒருதலையாக துணியும் புத்தியும் எவ்விடத்தும் எழுச்சியுற்று எவ்வுணர்வையும் உணரத் தூண்டுகின்ற அகங்காரமும் இந்த மூன்றினாலும் பெற்ற தெளிவுணர்வை பதியக் கொண்டு பின்னும் நினைப்பதாகிய சித்தமும் என்னும் இவற்றினது இயல்பை நன்கு உணர்தலே ஓசை முதலிய ஐம்புலன்களையும் கடந்த ஞானிகள் பெற்ற ஞானம் ஆகும். இதனை சத்தமும் சத்தமனமும் தகுமனம் உய்த்த உணர்வும் உணர்த்தும் அகந்தையும் சித்தம் என்று இம்மூன்றும் சிந்திக்கும் செய்கையும் சத்தம் கடந்தவர் பெற்ற சன்மார்க்கமே என்று திருமூலதேவநாயனார் அருளுகின்றார். சப்த ஸ்பர்ஷ ரூபரசகந்தம் என்ற தன்மாத்திரைகள் இவைகளிலிருந்து ஆகாயம் முதலிய பூதங்கள் தோன்றுகின்றன, தோற்றுவிக்கப்படுகின்றன. பின்னர் இந்த பூதங்களின் குணங்களாக சப்த ஸ்பர்ஷ ரூபரசகந்தங்கள் ஐம்புலன்களாக இருக்கின்றன. ஐம்பூதங்களோடு ஞானேந்திரிய கர்மேந்திரியங்களுக்கு துணையாய் நின்று தத்தம் காரியங்களை செய்ய உதவுதல் என்று இந்த புலன் வகை என்று கூறப்பட்டதனால் பூதம் ஐந்து, தன்மாத்திரை ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, கர்மேந்திரியம் ஐந்து ஆகிய இந்த இருபதும் கூறப்படுகின்றன. இவற்றோடு மனம் முதலிய அந்தக்கரணங்கள் நான்கும் கூறப்படுகின்றது. சிவாகமங்களிலே இவையெல்லாம் ஆன்ம தத்துவம் என்று எண்ணப்படும் அந்த இருபத்து நான்கு தத்துவங்கள். இவற்றின் இயல்புகளையெல்லாம் உணர்த்துவதுதான் அந்த ஞானபாதம், அது தத்துவ ஞானம். இந்த ஆத்ம தத்துவங்கள் மட்டுமல்ல, இதற்கு மேலே இருக்கின்ற வித்யா தத்துவங்கள், சிவ தத்துவங்களின் லட்சணங்களையும் விளக்குவது ஞானபாதம். எனவே ஆத்ம தத்துவங்கள் இருபத்து நான்கு, மேலே வித்யா தத்துவங்கள் ஏழு. காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன், மாயை என்று இந்த வித்யா தத்துவங்கள். அதற்கு மேலே சிவ தத்துவங்கள் சுத்த வித்தை, ஈஸ்வரம், சாதாக்கியம், சக்தி, சிவம் என்று ஐந்து. ஆக தத்துவம் முப்பத்தி ஆறு என்பது சைவாகமங்களின் முடிவு. இவற்றின் இயல்பெல்லாம் ஆகமங்களிலே மற்றும் ஆகமங்களை முதலாக கொண்ட பிரகரண கிரந்தங்களிலே, மெய்கண்ட சாஸ்திரம் முதலான சித்தாந்த சாஸ்திரங்களிலே காணப்படுகின்றன. சிவ தத்துவம் ஐந்தும் மற்றைய தத்துவங்களை இயக்கி நிற்கும் முறையால் ஆன்மாவிற்கு உதவுவன அன்றி மற்றைய தத்துவங்களைப் போல ஆன்மாவிற்கு நேரே உடம்பாய் பொருந்தி நின்று உதவுவன அல்ல. வித்யா தத்துவங்கள் ஆன்மாவின் அறிவு இச்சை செயல்கள் வெளிப்படுவதற்கு பிரகாசப்படுவதற்கு காரணமாய் அமைகின்றன. இவற்றோடு ஒட்டி நின்று ஒன்றாய் நின்று ஆன்மாவை ஆன்மாவாகச் செய்யும் இயல்பு உடையமையால் இவை அனைத்தையுமே புருடன் என்று ஒன்றாக வைத்து தத்துவங்களை அப்படி கூறுகின்ற மரபும் உண்டு. இப்படி தத்துவங்கள், அவற்றின் இயல்புகள், அவற்றின் குணங்கள், தொழில்கள் என்ற அனைத்தையும் விளக்குவது ஞானபாதம். சிவபெருமானது வியாபகத்தில் உள்ள உலகம் சிவபெருமானது உடைமையும் அடிமையும் அவருக்கு உரித்தாதலை உணர்த்துவதையே ஞானம். சிவபெருமானிடத்து வைத்த அன்பு காரணமாக அவரது திருவருள் கிடைக்கப் பெறுவதையே சிவோகம் பாவனை என்று ஞானிகள் கூறுவார்கள். இந்த இரண்டையும் பெற்றோர் அவற்றின் பயனாக பின்பு அறியத்தக்க பொருளான சிவத்தை மட்டுமே அறிந்து அதிலே அழுந்துவார்கள். எனவே ஞானிகள் யான் என்று தன்னையே முதல்வனாக மதிக்கும் அகமயக்கமும் பலவற்றையும் தனித்தனி எனது என்று பற்றும் புறமயக்கமும் நீங்கியவர்கள். எல்லாம் சிவனது அடிமையும் உடைமையும் ஆகின்ற உண்மையை உணர்ந்தவர்கள். அதுவே ஞானமாகும். இதனை தம்மை உணர்ந்து தமை உடைய தன்னுணர்வார் என்று அருளினார் மெய்கண்ட தேவநாயனார். எவரொருவர் தன்னையும் தன்னுடைய தலைவனையும் உணர்கின்றார்களோ அவர்களே சித்தாந்த சைவர்கள் ஆவார்கள். இப்படி மாறுபாடு இல்லாத ஞானத்தை ஓர்ந்து உணர்ந்தவர்களுக்கு அவர்கள் இருப்பதற்குரிய இடம் என்பது பிரம்மம் என்று கூறப்படுகின்ற சிவமே. ஏனெனில் உலகம் சரம் அச்சரம் என்று இரண்டாய் நின்று உணர்வுகளை அலைக்கழிப்பன ஆகும். இங்கிந்த ஞானிகளோ இவற்றிலே இல்லாமல் சிவ வியாபகத்திலே நிற்கின்ற பெருமகிழ்வோடு நின்றிருப்பவர்கள். எனவே அவர்கள் எம்பெருமானின் திருவடியில் வைத்த அன்போடு எல்லா செயல்களையும் செய்பவர்கள். எனவே அவர்களின் செயல்களெல்லாம் சிவத்தினது செயல்களே ஆகும். அறனடிக்கு அன்பர் செய்யும் பாவமும் அறமது ஆகும். பரனடிக்கு அன்பிலார் செய் புண்ணியம் பாவமாகும். வரமுடை தக்கன் செய்த மாவேள்வி தீமையாகி நரனினில் பாலன் செய்த பாதகம் நன்மையாய்தே என்று சிவஞான சித்தியார் இதனை எடுத்து கூறுகின்றது. தமது அறிவுக்கு சிவபெருமானது அருளே முதல் என்று உணரும் உணர்வும், அந்த உணர்வினால் அதற்குள் தானே அடங்கி நிற்கும் அடக்கமும், அவ்வாறு அடங்கி எம்பெருமானின் திருவடியை மறவாது உணர்கின்ற உணர்வால் பெருகுகின்ற அன்பும் என்னும் இவையெல்லாம் ஒரு சேர கூடி நீங்காது இருக்கின்ற அந்த உள்ளம் என்கின்ற கோயிலிலே, அதாவது இந்த ஆன்ம அறிவு என்கின்ற கோயிலிலே நீங்காது இருக்கின்ற பேரருளாளனாகிய சிவபெருமானது அருள் திருமேனி, அது அருள் குணம், ஒலிக்கின்ற கழலை அணிந்த திருவடி, இவைகளை மறவாதிருக்கின்ற முறையை உணர்ந்த ஞானிகளுக்கு இவ்வுலகமாகிய இந்த இருள் நீங்கி சிவஞானமாகிய ஒளி பிரகாசிக்கும். ஞானத்தை விரும்பி எழுச்சி பெற்ற உள்ளத்தில் பிராணவாயுவாகிய ஊர்தியை விரும்பி ஏறி மேலே செல்லும் வழியில் எதிர்ப்படுகின்ற இடந்தோறும் சந்திர மண்டலத்திலிருந்து பெருகும் அமுததாரை நிரம்பியிருக்க கண்டு அதனால் உடலுக்கும் உள்ளத்திற்கும் வருவனவாகிய குறைகளை போக்கி நிலை பெற்று ஒளிமயமாக ஆகுங்கள் என்றும் உபதேசிக்கின்றார் எம்பிரான் திருமூலதேவ நாயனார். ஞானத்தை தலைப்பட்டவனுக்கு ஞானத்தில் சரியை முதலிய நான்கு படிகள் இருக்கின்றன. நான்காவது படியில் சென்று முற்றிய மௌன எல்லையை அடைந்தவனுக்கு பின் இவை என்றும் வேண்டாவாம். ஞானத்தை தலைப்படுவதற்கு முன் யோகத்தையே ஞானம் என்று மயங்கி சக்தி மண்டலத்திலே நின்று அங்குள்ள சக்தியை தரிசித்தவர்களுக்கு அந்த சக்தி ஞானத்தை தருதலாகிய பயனை தரும். அதற்கு கீழே உள்ள ஆறு ஆதார சக்திகளை அடைந்தவர்களுக்கு கிடைக்கும் பயன் அவை யோகத்தில் சரியை, யோகத்தில் கிரியை என்பன ஆகும். ஞானத்தில் ஞானத்தை அடைந்தவருக்கு அந்த ஞானத்திற்கு கீழுள்ள மூன்றும் முன்பே கைவந்தன ஆகும். ஞானத்தில் ஞானம் என்பது யான் எனது என்னும் ஞாத்ரு ஞானங்கள் தோன்றாது ஞேயம் ஒன்றேயாக அதனுள் அழுந்துதல். ஞானத்தில் யோகம் என்பது தத்துவாதீதத்தில் எல்லையற்ற சிவ ஒளியில் சேருதல். ஞானத்தில் கிரியை என்பது தத்துவ கூட்டத்திலிருந்து விடுபடும் அற்றை சிந்தித்தல். ஞானத்தில் ஞானம் முதலியவற்றை அடைவோன் முதல் கண் வினைக்கட்டு அற்றவனாகவும், இரண்டாவது சிவஞானத்தால் ஞேயமாகிய சிவத்தை தரிசித்தவனாயும், மூன்றாவது மும்மலங்களின் வாசனையும் நீங்கிய நின்மலனாயும், முடிவில் சிவனை அனுபவமாய் பெறுவதாகிய முக்தியை அடைந்த முடிந்த பேறு உடையவராகவும் விளங்குவார். இந்த நான்கு அனுபவங்களும் கேட்டல் முதலிய நான்கினாலும் நிகழ்வன ஆகும். எனவே ஞானச்சமயமே நாடும் தன்னை காண்டல், ஞான விசேடமே நாடு பரோதயம், ஞான நிர்வாணமே நன்றறிவான் அருள் ஞானாபிடேகமே நற்குரு பாதமே என்று அருளுகின்றார். ஞானத்தில் சரியை முதலிய நான்கையும் பெற்றவர்கள் முறையே ஞான சமயி, ஞானபுத்திரன், ஞானசாதகன், ஞானாச்சாரியன் என்பவர்களாகவும் நிற்பார்கள் என்று இந்த ஞானத்தின் உண்மைகளையெல்லாம் எம்பிரான் திருமூலதேவநாயனார் அருளுகின்றார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.